அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனின் அவதாரம் என்றும் சிவரே திருமாலின் கல்கி அவதாரம் என சொல்லப்படும் கருப்பசாமி. தப்பு செய்தால் கருப்பசாமி தண்டிப்பார் என்ற பயம் மக்கள் மனதில் இருந்து வருது. அப்படிப்பட்ட பெருமை மிக்க கடவுள் தான் இந்த கருப்பசாமி. கருப்பசாமியினுடைய சிறப்புகளையும் கருப்பன் வழிபாடு முறைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம வீடியோவில் அடுத்தடுத்ததாக வரும். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் மட்டும் இல்லாமல் கேரளாவில் கருப்பண்ணசாமி வழிபாடு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலுமே கருப்பசாமியை மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இவர் முருகனுடைய அவதாரமாகவும் திருமாலின் கல்கி அவதாரம்னு சொல்லப்படுது. க தப்பு செய்தால் கருப்பசாமி தண்டிப்பார் என பயம் மக்கள் மனதில் இன்று இருந்து வருது. உண்மையிலே யார் இந்த கருப்பசாமி? சபரிமலை முதல் தமிழக கிராமங்கள் வரை பயபக்தியுடன் பக்தர்கள் வணங்கும் இந்த காவல் தெய்வத்தின் வரலாறு பற்றி பார்க்கலாம். கருப்பு உருவமும் முறுக்கு மீசையும் கையில பெரிய அருவாளும் வெள்ளை குதிரையும் பவானி ஆகிய இந்த தான் இந்த கருப்பசாமி என்ற பெயரை கேட்டதுமே அனைவரின் நினைவிற்கு வருவது. சாமியை வழிபடும் முறையை பார்த்தோம்னா ஊருக்கு ஊர் மாறுபட்டே இருக்கும். சங்கிலி கருப்பன், சின்ன கருப்பு, நொண்டி கருப்பன், ஒண்டி கருப்பு, மலையாள கருப்பு என பல விதமான வடிவங்களை சொல்லப்படும் சிறு தெய்வமான கருப்பசாமி தமிழகத்தில் உள்ள பெரும் தெய்வங்களை கோவில்களால் காவல் காக்கும் பொறுப்பை பெற்றது எப்படி என்பதை பார்க்கலாம். காவல் தெய்வ கருப்பசாமி பார்த்தோம்னா கருப்பண்ணசாமி, கருப்பு என பல பெயர்களை மக்களால் அழைக்கப்படும் கருப்பசாமி தமிழகத்துல மிக முக்கியமான காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு வராரு. இவருக்கு தமிழகத்தின் பல பகுதிகளை, குறிப்பாக கிராமப்புறங்களில் தான் அதிக அளவில் கோவில்களும் பக்தர்களும் இருக்கிறாங்க. பல ஊர்களை காவல் காக்கும் தெய்வமாக நம்பப்படும் கருப்பசாமியை அம்மன் கோவில்களும் காவல் தெய்வமாக கருதப்பட்டு அவருக்கு ஒரு தனி சன்னதியும் வைக்கப்பட்டிருக்கும். அனைவராலும் போற்றப்படும் கருப்பசாமி யார், இவர் எப்படி காவல் தெய்வமாக மாறினார் என்பதை பார்க்கலாம். கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கும் இடம்தான் கேரளா தான். அங்கிருந்து கருப்பசாமி தமிழகம் வரை காரணமானது மதுரை தான். அதனால் தான் மற்ற மாவட்டங்களிலும் விட மதுரை மாவட்டத்தில் கருப்பசாமிக்கு அதிகமாக கோவில்கள் இருக்குதா. மதுரை அழகர் கோவிலை காவல் காத்து கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் இங்கு வீற்றிருப்பது பதினெட்டாம் படி கருப்பணசாமி. இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து இந்த கருப்பசாமி மேல் மிகுந்த பக்தி கொண்டு மிகவும் பயபக்தியோடமும் வணங்கி வராங்க. அநியாயங்களும் தெய்வங்கள் கருப்பசாமி கேட்பார் என கருப்பசாமி மீது பயமும் அதிகமாக இருக்குது. கேரள தேசத்தை ஆட்சி செய்த அரசன் ஒருவன் ஒரு முறை பாண்டிய நாட்டில் உள்ள திருமாலிருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவில் வந்து அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தானா. அழகரின் அழகை கண்ட அந்த கரிசன் அதை உருவேற்றி தன் சேசமான கேரளாவுக்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினானா. நாடு திரும்பிய அரசனோ மந்திர தந்திரங்களை நான்கு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகருடைய சக்தியை எடுத்து அழகரை கேரளா தூக்கி வரும்படி கட்டளையிட்டாரு. பதினெட்டாம் படி பதினெட்டு மந்திரவாதிகளுமே மன்னனுடைய கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலைக்கு வருவதற்கு தயாராகி இருக்கிறாங்க. பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்துல காவல் தெய்வமான கருப்பு வெள்ளை குதிரை மீதேறி அவர்கள் முன்னேறி சென்றனர். காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலை நோக்கி புறப்பட்டனராம். அனைவரும் அழகர் மலையை அடைந்தனர். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றதாம். ஆனால் அழகருடைய அழகிய தங்க ஆபரணங்களை கண்டு மயங்கி பதினெட்டு மந்திரவாதிகளும் தன்னுடைய வந்த காவல் தெய்வத்தை மறந்து ஆபரணங்களையும் அழகரை தூக்கிச் செல்லும் எண்ணத்தையும் கருவறை நோக்கி சென்றிருந்தாங்க. இவர்களுடைய கெட்ட நோக்கத்தை கண்ட பக்தர் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல மக்கள் அனைவருமே திரண்டு வந்து பதினெட்டு பேரையும் கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கும் ஒருவராக பதினெட்டு படிகள்ல பதினெட்டு பேரையும் புதைச்சிருக்காங்க. அழகரின் அருளை பெற்ற கருப்பசாமி மயங்கி நின்ற காவல் தெய்வத்தின் கருப்பசாமிக்கு காட்சி தந்து அருள் புரிந்து வரம் தந்து என்னையும் மலையையும் காவல் புரிந்து வருவாய் என அருள் புரிந்தாராம் கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாளா. அன்று முதல் காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையிலே தங்கியிருந்து அழகர் மலையை இன்றும் வரை காத்து வருவதாக நம்பிக்கை இருக்குது. பதினெட்டு பேருடன் வந்த தெய்வமாதலால் பதினெட்டு படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தருகிற கருப்பசாமி. ஒரு நாள் கோவில் பட்டர் கனவுல தோன்றி கருப்பசாமி திருமால் பள்ளி கொண்ட திருவயிலையும் மலையையும் காண்போம். திருமாலின் அர்த்த ஜாம பூஜையை பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்ட அன்று முதல் அழகருக்கும் படைக்கப்பட்ட அர்த்த ஜாம பூஜை பிரசாதங்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு படைக்கப்பட்டு வருது. அழகர் மலை முன்பு அமைந்துள்ள பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோயில்ல சுவாமி விக்கிரகம் எதுவும் கிடையாதாம். பூட்டப்பட்ட பெரிய கதவிற்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறுது. பூட்டப்பட்ட அறைக்குள் பதினெட்டு படிகளும் பெரியதும் சிறியதுமாக ஏராளமான அரிவாளும் வேல்கம்பு ஈட்டி போன்ற ஆயுதங்களும் கருப்பணசாமியினுடைய ஆபரணங்களும் போன்றவைகள் மட்டுமே வைக்கப்பட்டிருக்குது. இவைகளுக்கு தினசரி பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அழகர் மலை கோவிலை பூட்டப்படும் போது கதவின் சாவி பதினெட்டாம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்து விட்டு செல்வாங்க. மறுநாள் காலையில கோவில் திறக்கும் முன்னே பாட்டார் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுதான் சாவியை எடுத்து சென்று கோவிலினுடைய கதவை திறக்கும் வழக்கம் இன்று வரை நடைமுறையில இருக்கு. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதே மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அந்த நகைகளை எண்ணப்பட்டு அந்த பட்டியலில் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன்பு படைத்து காட்டப்படும். கோவிலின் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியை பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கையாக இருக்குது.
பதினெட்டாம் படி கருப்பணசாமி சன்னதி அமைந்திருப்பதுதான் அழகர் கோவிலுடைய ராஜகோபுர வாசலாக ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. பதினெட்டு மந்திரவாதிகளும் கொன்று புதைக்கப்பட்ட இடம் என்பதால் தீட்டுப்பட்டு தெய்வங்கள் வந்து செல்ல ஏற்ற பாதை கிடையாது என்பதால் இந்த ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டு அதற்கு பதிலாகவே கோட்டை சுவரில் ஒரு பகுதி உடைக்கப்பட்டும் கோவிலுக்கு செல்வதற்கு வழி அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. வருடத்தின் அனைத்து நாட்களுமே பூட்டியிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாத பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுது. கோவிலுடைய ராஜகோபுர கதவுல கருப்பசாமி குடியிருப்பதால் இது தனி சன்னதியாகவும் மாற்றப்பட்டிருக்குது. பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டும் வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுது. குலதெய்வமாக மாறிய கருப்பசாமி கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பணசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இன்று பதினெட்டாம் படி கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என மக்கள்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையாக வச்சிருக்காங்க. அழகர் கோவில்ல காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னால மதுரை ஆண்ட பாண்டிய மன்னருக்கும் காவல் தெய்வமாக இருந்து வந்தாராம். பிறகு படிப்படியாக தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் கருப்பசாமி வழிபாடு பரவத் தொடங்கியது. அடர்ந்த மீசையும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஒதுங்கிய ஓங்கிய அருவாளும் குதிரை வாகனமும் கொண்டு குலை நடுங்கும் தோற்றம் கொண்டவர் தான் கருப்பணசாமி. ஸ்ரீராமருக்கு இரு புதல்வர்கள் சீதை லவனை மட்டுமே பெற்றதாகவும் பின்னர் பிடிக்க சீதை சென்ற போது லவனை பார்த்து கொள்ளுமாறு வால்மீகி முனிவரிடம் கூறி சென்றிருக்காங்க. திரும்ப வந்து லவனை சீதை தூக்கி சென்று பர்ணசாலைக்கு வெளியே உணவு கொடுத்து கொண்டிருந்தாள். இது தெரியாத வால்மீகி முனிவர் குழந்தையை காணாதே சீதை சபிப்பாளோ என்று பயந்து தர்ப்பை புற்களை தன் தவ வலிமையால் உருவேற்றி லவனை போன்று ஒரு குழந்தையை உருவாக்கினார். குசன் என்ற புதிய பிள்ளையையும் சேர்த்து சீதை இரு பிள்ளைகளை தான் தன் பிள்ளையாகவே வள வளர்க்கிறார். ராமர் கனகன் வந்து சீதையிடம் இரண்டில் எது தன் நன் குழந்தை என கேட்கிறார். உடனே தீக்குளித்த சீதை அதையே தன் மகன்களை செய்ய சொல்ல லவன் பிழைத்து வர குசன் மட்டும் யாகத்தீயிலே கருக ஸ்ரீராமருமே உயிர் தந்து குசனை காக்க தீயில் கருகியதால் கருப்பா என்று அழைத்தாராம். அது முதல் அவர்தான் கருப்பணசாமியானார் என்று ஒரு கதையும் மக்களால் சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இவர் லட்சக்கணக்கான குடும்பங்களை குல தெய்வமாக வழிபடுகின்றன. அடர்ந்த மீசையும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அருவாளும் குதிரை வாகனமும் கொண்டு குலை நடுங்கும் தோற்றத்தும் கொண்டவர்தான் கருப்பணசாமி. உயர்ந்த உருவமும் கருத்த மேனியும் வேகமான ஓட்டமும் துடியான ஆட்டமும் கொண்டவர். எந்த எதிரிகளையும் அழிக்க வல்லவர். இவரை பொய்யோ ஏமாற்றமோ சொல்லும்படி ஆகாது. இவருக்கு காவலாகவும் எதிர்ப்பவர்களுக்கு யமனாகவும் இருப்பவர் தான் கருப்பர். பெரும்பாலும் மது கஞ்சா மாமிசம் கொண்டு வணங்கப்படுகிறார். பொங்கலிட்டு பூமாலை சாத்தி மேலதாளங்களோடு ஆர்ப்பாட்டமாய் இவரின் திருவிழா கொண்டாடப்படுது. மக்கள் தங்கள் சொத்து, சுகம், மக்கள், மாடு போன்ற எல்லா செல்வங்களுக்குமே சுகங்களுக்குமே இவரே காவல் என நம்புகின்றனர். எதிரி பயம் நீங்கவும் கொலை களவு ஏற்படாமல் இருக்கவும் இவரே கதி என்று இருவருக்கு படையல் இட்டு வழிபடுகின்றன. கருப்பரும் வணங்கும் அத்தனை ஏழை எளிய மக்களுக்கும் எப்போதும் காவலாக இருந்து கண்மூடாது சேவை செய்து வருகிறார். கருப்பன் அமர்ந்த இடத்தையே கொண்டு பல்வேறு விதமாய் கருப்பரை அழைப்பதுண்டு. சங்கிலி கருப்பன், கருப்பண்ணர் சாமி, குல கருப்பனார், பதினெட்டாம் படியான், சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, மீனமலை கருப்பசாமி என பெயர்கள் குறிப்பிடுகின்றன. ஒண்டி கருப்பசாமி என கருப்பசாமி வழிபாடு தமிழ்நாட்டு கிராமங்களில் இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.